Hello guys, welcome back to our channel B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதைகளுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை கிளிக் பண்ணி அதில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அற்புதமான கதைகள். சில கதைகள் ரியாலிட்டி பேஸ்டாக கூட இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல ஒரு அருமையான கதை கேட்க போறோம். சுஜாதா அவர்கள் எழுதிய விபா அப்படிங்கிற ஒரு சிறுகதை, A reality short story by சுஜாதாவா அப்படின்னு ஒரு கேள்வியோடவே நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஓகேவா? அப்புறம் அந்த கதையோட எண்டில் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்கு, நீங்க எதிர்பார்க்க முடியாதது. அல்லது கதை கேட்க கேட்கவே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பார்க் கூட ஆகலாம். எண்டு வரைக்கும் பாருங்க. நான் உடனே எண்டுக்கு இப்ப போயிடாதீங்க, புரியாது. ஓகேவா? கேட்கலாமா? சுஜாதாவின் சிறுகதை விபா. கன்கார்டியாவில் ராஜசேகரனை பார்த்துவிட்டு வீடு திரும்பும்போது கண்ணாடி கதவு அருகில் பெட்டி மேல் ஒரு பெண் உட்கார்ந்திருந்தாள். Hi, are you Shankar? நான் வியப்புடன் அவளை பார்த்தேன். கனடாவில் இருந்தாலும் ஒரு பெண், அதுவும் இந்திய பெண், அத்தனை கிட்டத்தில் என்னை தேடி வந்ததில்லை. நான் சூரிய பிரகாஷோட தங்கச்சி மிஸ் விபா நாராயண் என்றாள் அவள். ஹாய் என்றேன். பிரமிப்பாகத்தான் இருந்தது. சூரிய பிரகாஷுக்கு இப்படி ஒரு தங்கை இருக்கிறதாக எனக்கு தெரியவே தெரியாது. என்ன விஷயம் என்றேன் அவளை பார்த்து. அண்ணா போன் பண்ணவில்லை? இல்லையே, என்ன விஷயம்? டிக்கெட் ரிசர்வேஷன் செய்ய வேண்டும் என்று போன் பண்ணவில்லை? என்ன ஒரு அண்ணன் இவன், நான் புறப்பட்டதுமே என்னை மறந்து விட்டான். போன் பண்ணியிருப்பான். நான் வீட்டிலும் இல்லை, யூனிவர்சிட்டியிலும் இல்லை, கேம்பஸ் போயிருந்தேன். என்னை இப்படி வாசலிலேயே வைத்து கேள்விகள் கேட்பதாக உத்தேசமா உங்களுக்கு? சாரி சாரி, உள்ள வாங்க என்று செக்யூரிட்டிக்கு இன்டர்காமில் தெரிவிக்க கதவு திறந்து கொள்ள லிப்டில் ஒரு சீன குழந்தையை பார்த்து கன்னத்தில் தட்டினாள். சங்கர், நான் கட்டாயம் இந்தியா போயாக வேண்டும். என் சிநேகிதி நான் போகவில்லை எனில் கல்யாணமே பண்ணிக்கொள்ள மறுத்து விடுவாள், அழுதே தீர்த்து விடுவாள். நீங்கள் என் பேச்சை விட என்னைத்தான் கவனிக்கிறீர்கள் என்று எண்ணுகிறேன் என்றாள் அவனை ஓரக்கண்ணால் பார்த்து. நான் திடுக்கிட்டு கொஞ்சம் அசடு வழிந்தேன். எட்டாவது மாடியில் சீன குழந்தை விடைபெற்றுக் கொள்வதை கவனிக்காமல் அவளை மறுபடி பார்த்தேன். சூரிய பிரகாஷின் காட்டுத்தனமான கரடு முரடான முகத்திற்கு சம்பந்தமே சொல்ல முடியாமல் ஒரு ஜெனட்டிக் ஆச்சரியம். மென்மையாக பளபளப்பாக விளம்பர பெண் போல இருந்தாள்.
பூ என்று ஊதினால் வலிக்கும் அவளுக்கு. வெயில் ஒரு சில பகுதிகளில் தான் பட்டிருக்கும் போல தோன்றியது. ஒளிரும் பச்சை கலந்த நீலத்தில் டிரஸ் அணிந்திருந்தாள். அது அவள் மென்மையான மார்பை காட்டவில்லை. இறுக்கி இருந்த நாடாவால் இடுப்பு கைக்குள் அடைபட்டு விடும் அந்த அளவுக்கு இருந்தது. அழகான முகம் என்று சொல்ல முடியாது. இருந்தும் பொருத்தமான உடையும் அளவான ஒப்பனையும் இளமையும் உயரமும் பேசுகிற பாணியும் ஒரு நிமிஷத்தில் அவளை காதலிக்க தூண்டின. பிளைட் பிடிக்கிற வரைக்கும் உங்களோடு தான் நான் தங்கணும். நல்லா சமைப்பீங்களா? சூர்யா சொன்னான். நான் என் அறையில் இருக்கும் கலேபரத்தை மனதில் கொண்டு சற்று முன்னமேயே தாவி ஓட எண்ணி அவள் கைப்பெட்டியை எடுக்கப் போக அவளும் அதை எடுக்க முயற்சிக்க இரண்டு பேரும் முட்டிக்கொண்டோம். தலையை தடவிக்கொண்டே சிரித்தாள். நான் பார்த்த பெண்கள் அதிகமில்லை. யூனிவர்சிட்டியிலும் லைப்ரரியிலும் புரொஃபசர்கள் வீட்டிலும் சந்திக்கும் கன்னடிய இங்கிலீஷ் பெண்கள் எல்லாம் வாட்ட சாட்டமானவர்கள். பிரெஞ்சு பெண்கள் நாசூக்கானவர்கள். கச்சிதமாக அழகாக இருப்பார்கள். பேச்சுதான் எனக்கு சத்தியமாக புரியாது. மான்ட்ரியாலுக்கு வந்தும் என் பிரெஞ்சு முன்னேறாததற்கு காரணம் பல்கலைக்கழகத்தில் எல்லோரும் இங்கிலீஷ் பேசுகிறார்கள். பொதுவாக பெண்களின் குறுக்கீடே கம்மிதான். நான் ஏதோ படிக்க வந்திருக்கிறேன். ஒழுங்காக படித்துவிட்டு ஊர் போவதை விட்டு காதல் கீதல் என்பதில் எல்லாம் அவ்வளவாக அக்கறை ஏற்படவில்லை. ஆனால் இந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்தில் பூச்சி பறக்கிறார் போல் உணர்ச்சி ஏற்பட்டுவிட்டது. நெர்வஸாக பசி இல்லாதது போல காற்று போல உணர்ந்தேன். என் அறையில் அவள் நுழைந்த போதுதான் என் அறை எத்தனை குப்பை என்று புலப்பட்டது. சாரி என்றேன் பொதுப்படையாக. பிரம்மச்சாரியின் அறை என்றாள் அவள். ஆணியில் மாட்டியிருந்த கம்பி போன கித்தாரையும் படுக்கை மேல் கிடந்த சட்டை பைஜாமாவையும் மேஜை மேல் கிடந்த தலையணையையும் சகலமான இடங்களில் கிடந்த புத்தகங்களையும் சுவாரஸ்யமாக பார்த்தாள். எனக்கு அவமானமாக இருந்தது. வேகமாக அறையை சுத்தம் பண்ண ஆரம்பிக்க அவள் ஒரு புத்தகத்தை அசுவாரஸ்யமாக புரட்டி, எத்தனை மணிக்கு பிளைட் என்று கேட்டாள். விசாரிக்கிறேன் என்ற போது போன் மணி அடித்தது. உன் அண்ணனாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூறியபடியே அதை எடுத்தேன். அவன்தான். ஏய் பழி, என் சிஸ்டர் வந்தாளா? பஸ்ஸில் அனுப்பியிருந்தேனே. ஓஎஸ் வந்தாச்சியா? தா பாருப்பா, அவளை எப்படியாவது நியூயார்க் வழியாகவோ டிம்பக்ட் வழியாகவோ இந்தியாவுக்கு அனுப்பி தர்றது உன்னோட வேலை. நீ அனுமாருடா, உன்னோட பலம் உனக்கு தெரியாது. அதனால நீ என்ன பண்ற, எப்படியாவது பை ஹூக் ஆர் குரூக் அவளை அனுப்பிச்சிரு. என்ன சூர்யா, சீசன்ல ரொம்ப டிஃபிகல்ட்டுப்பா இது. நீ பாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு பாரு, நோ எக்ஸ்கியூஸ். டிஃபிகல்ட்டா இருக்கிறதாலதான் உங்ககிட்ட அனுப்பிச்சிருக்கேன். உன்னால முடியாதாடா பப்பு. கொஞ்சம் போன என் தங்கை கிட்ட கொடு, வளவளன்னு பேசுவாளே. அந்த பெண் என்னிடம் வந்து டெலிபோனை வாங்கி கொண்டு அவள் உடலில் அணிந்திருந்த லேசான பர்ஃபியூம் மணத்தை என்னிடம் தந்தாள். ஏய் சூரினா, வராம எங்க போறேன்? என்னை பத்தி கவலைப்பட்டியா பாவம்? ஆட்டுக்குட்டி நீ. ஊருக்கு போன உடனே ரஷிகலால் பார்க்க அனுப்புறேன். என்ன என்ன பார்த்துதான் உங்க ஃப்ரெண்டு பயப்படுறார் என்று கூறியபடியே என்னை பார்த்து கண் சிமிட்டினாள். சரிண்ணா சரிண்ணா, லாங் டிஸ்டன்ஸ் சரி. லண்டன்ல இருந்து ஒரு கால், பம்பாயில இருந்து ஒரு கால், சரியா? ஓகே. அவன் டெலிபோனை வைத்ததும் அவள் என்னை கெஞ்சலாக பார்த்தாள். பிளீஸ் புக் பண்ணி கொடுத்துருங்க. ஏர் இந்தியாவுக்கு போன் பண்ணிய போது, sorry sir, all flights are full, try New York. நியூயார்க்கில் பார்த்தசாரதிக்கு போன் பண்ணிய போது அவன் புளாரிடாவுக்கு போயிருப்பதாக தகவல் தெரிந்தது. எங்கேயோ ஒரு ஹாலிடே இன்னில் கான்ஃபரன்ஸ் மேஜை மேல் வைத்திருந்த டெலிபோன் வரை போய் சாரதியை எப்படியோ பிடித்து விட்டேன். எனக்கு அந்த பெண் விபாவுக்கு முன்னால் கொஞ்சம் பெருமையாக காட்டிக்கொள்கிறோம் என்பது உள் மனசில் தெரிந்தாலும் அவள் என்னை ஒரு விதமான பக்தியுடன் பார்த்து கொண்டிருந்தது ரொம்ப உற்சாகம் கொடுத்தது. சாரதி, சங்கர் பேசுறேன். என்னடா, எங்கிருந்து பேசுற? மான்ட்ரியால்ல தான்டா. என்ன அவ்வளவு அவசரம்? எனக்கு பம்பாய்க்கு அல்லது டெல்லிக்கு ஒரு சீட்டு புக் பண்ணணும். எந்த கழிசடு ஏர்லைனா இருந்தாலும் சரி. எப்ப? நான் விபாவை பார்த்து எப்ப என்றேன். இன்னைக்கு, நாளைக்கு, ஆஸ் ஏர்லி as possible என்றாள். அவள் சொன்னது போனில் கேட்டிருக்க வேண்டும். ஏய் குட்டி யார்ரா என்றான். சூரிய பிரகாஷோட சிஸ்டர்ரா. Just tell her to forget it. Promise. பண்ணவே பண்ணாதடா. ஜனங்கள்லாம் வெறி பிடிச்சாப்புல இந்தியா போயின்னு இருக்கு. ஃப்ரைட் பிளேன் எல்லாம் இந்தியா போறாங்க. இருக்கிற பிளைட் எல்லாம் கழுத்து வரைக்கும் புக் ஆகி இருக்கு. ஒரு மாசத்துக்கு பாம்பே டெல்லி பிளைட் எதுலயும் ஒரு சீட்டுனா ஒரு சீட்டு கூட கிடையாது. உனக்கு மான்ட்ரியால சான்ஸ் அதிகம். அங்கிருந்து டைரக்ட் பிளைட் இருக்கே என்றான் அவன். அது நிச்சயம் கிடைக்காதுப்பா. ட்ரை பண்ண சாரதி, நியூயார்க்ல கிடைக்கலன்னா வேற எங்க கிடைக்க போறது? ஏர் இந்தியா, ஏர் பிரான்ஸ், லூப்தான்சா எத்தனை இருக்கு? ஒரு இன்ச்சு கூட கிடைக்காதுடா, இம்பாசிபிள். உனக்கு ஏரியா மேனேஜரையோ ரீஜனல் மேனேஜரையோ தெரியுமில்ல? அந்த ஆளு இப்ப தலைமறைவா இருக்கான்டா, ட்ரேஸ் பண்ணவே முடியாது. நான் பின்ன என்ன பதில் சொல்றது அவளுக்கு? Tell her no. Montreal சுத்தி காட்டு, சூரிய கிட்ட திருப்பி அனுப்பிச்சிரு. எங்க இருக்கான்? அலாங்லையா? ஊசி மலைக்காட்டுல எங்கேயும் இருக்கான் இல்ல? கிளியர் வாட்டர்னு ஒரு இடத்துல இருக்கான்டா. சரி, சான்ஸே இல்லடா. ஆறு மாசம் முன்னால புக் பண்ணவன் எல்லாம் சிங்கி அடிச்சுட்டு இருக்கான். டெலிபோனை வைத்த போது கிடைக்குமா? அவள் ஆர்வத்துடன் என்னை பார்த்தாள். அவளிடம் உண்மையை சொல்லி வருந்த வைக்க விரும்பாமல் ட்ரை பண்றேன்னு இருக்கான், திரும்பி போன் பண்றேன்னு சொல்லியிருக்கான். எதுக்கும் நான் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு கிட்டையும் சொல்லி வைக்கிறேன். கிடைச்சிரும் இல்ல? I think so. Shankar, don't disappoint me. நீங்க மட்டும் இந்த டிக்கெட் வாங்கி கொடுத்தா என்ன பண்ணுவ என்றேன் அவளை நேராக பார்த்து. I will give a kiss என்றாள் இயல்பாக. டிக்கெட் ஊர்ஜிதமாகி விடுமல்லவா? அண்ணாவுக்கு போன் பண்ணிடலாமா?
நான் போன் பண்ணுகிறேன் என்றேன் நான். எப்படியாவது என்னை அனுப்பியே ஆக வேண்டும். உங்களை தூங்க விடமாட்டேன். இன்னைக்கு கஷ்டம்னு நினைக்கிறேன். நாளை நாளன்னைக்கு பார்க்கலாம் என்ன? சரி, எப்படி அனுப்பிச்சிருங்க என்றாள் விபா. எனக்கு கோபம் வந்து நான் என்ன ஏர்லைன்ஸா நடத்துகிறேன் என்று சாதாரண சமயங்களில் கேட்டிருப்பேன். ஆனால் அவளை நேராக பார்த்தபோது கோபமெல்லாம் நிமிஷத்தில் ஆவியாக போயிற்று. பிளைட்டில் போகும் வரை நான் உங்களை விடப்போவதில்லை. சூர்யா சொல்லியிருக்கிறான், அட்டை மாதிரி பிடித்துக்கொள் என்று. விபா, கவலைப்படாதே, உன்னை அனுப்ப வேண்டியது என் பொறுப்பு. முழுசாக ஒரு பெண்ணை அறையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது? அதுவும் புக்கிங் இல்லாமல் பொய் சத்தியத்தில் வைத்துக் கொண்டு என்ன பண்ணுவது? நான் என்ன மாயாஜாலக்காரனா? ஒரு மணி நேரத்தில் இடம் பிடித்துக் கொடுக்க ஆனானப்பட்ட எம்பசிக்காரர்களே தொங்குகிறார்கள். எம்பசி ஓஎஸ் ஹை கமிஷனில் வெங்கட் இருக்கிறான். ஆட்டாவாவுக்கு போன் பண்ணி வெங்கட் இல்லை என்று தெரிந்து பெயர் சொல்லி வந்தவுடன் கூப்பிடும்படி சொன்னேன். தனியாக நீங்கள் ஒரு பெண்ணை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்களோ? எனக்கு ஏதும் யோக்கியமான எண்ணங்கள் இல்லாவிட்டாலும் கெட்ட காரியங்கள் ஏதும் செய்ய தோன்றவில்லை. சில சாமர்த்தியமான ஆண்கள் சில சில மணி நேரங்களுக்குள் பெண்ணை கைக்குள் போட்டுக்கொண்டு கழுத்தில் கை போட்டுக்கொண்டு இருவரும் ஒரே கேனிலிருந்து கொக்கோ கோலா உறிஞ்சும் அளவுக்கு முன்னேறி விடுவார்களாம். அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் பெரிய எழுத்தில் வெற்றி காண்கிறவர்கள். நான் ஏதும் செய்யாமல் அறையை துப்புரவாக்கி கொண்டிருந்தேன். அவளுடன் கீழே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போய் யோகர்ட் வாங்கி வந்தேன். ரெடிமிக்ஸ் பொட்டலங்களை உடைத்து ரவா இட்லி பண்ணி கொண்டேன். டெலிசஸ் என்றாள். அண்ணா சொன்னது சரிதான். இதையே நான் செய்தால் சரியாக வருவதில்லையே என்று கேட்டாள் விபா. டெலிவிஷனை திருகினாள். உங்களுக்கு பிரெஞ்சு தெரியுமா? இல்லை, தெரியாது. யூனிவர்சிட்டியில் எல்லோரும் இங்கிலீஷ் பேசுகிறார்கள். உனக்கு விபா? நான் இங்கே வந்து இரண்டு மாதம் தான் ஆகிறது. சூர்யா இருக்கும் இடம் படு கிராமம். ஒரு வாரத்தில் போர் அடித்து விட்டது எனக்கு. குளிர் வேறு, டிவியும் நன்றாக இல்லை. சரி, என்ன படிக்கிறாய்? ஸ்டெல்லா மேரிஸில் எம்எஸ்சி எலக்ட்ரானிக்ஸ். இங்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏதாவது படிக்க உத்தேசமா? அதற்குள் அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்து விடுவாள். We are very conservative. இந்த மாதிரி ஸ்கர்ட் போட்டுக் கொண்டிருப்பதை அம்மா பார்த்தால் கொன்று போட்டு விடுவாள். இந்த ஸ்கர்ட் உனக்கு நன்றாக இருக்கிறது நான் சொல்ல thanks என்றாள் அவள். இந்த ஒன்றுதான் சற்றே காதல் கலந்து நான் சொன்ன வாக்கியம். இதற்கே ஒரு மாதிரி வேர்த்து விட்டது எனக்கு. காதுகள் சிவந்து விட்டன. நான் மான்ட்ரியால் சுற்றி பார்க்க வேண்டாமா என்று கேட்டாள். ஓ எஸ், வா போகலாம். அதற்குள் டெலிபோன் வந்து விட்டால்?
ஆன்சர் மிஷின் இருக்கிறது என்றேன் நான். அந்த பெண்ணை ஒரு டூரிஸ்ட் கைடு போல மான்ட்ரியால் சுற்றி காட்டினேன். தரையடி ரயில் வழியாக ஒலிம்பிக் ஸ்டேடியம் வரை கொண்டு காட்டினேன். சின்ன பையன்களும் பெண்களும் ஸ்கேட் போர்டிங் சாகசம் செய்வதும், வேலோட்ரோமில் ஒரே ஒரு மின்னல் போல விஷ் விஷ் என்று அபார சரிவில் ஒரு சைக்கிள்காரன் வேக கவிதை எழுதுவதும், நடுமைய ஸ்டேடியத்தில் பேஸ்பால் விளையாட்டும் ஸ்லைடு ஷோவும் எத்தனை தடவை பார்த்திருக்கிறேன். ஒன்றுவிட்ட மாமா, பெரியப்பா பிள்ளை என்று எத்தனை பேருக்கு சுற்றி காட்டியிருக்கிறேன். இருந்தும் இந்த பெண்ணின் அருகாமையில் எல்லாம் புதுசாகவே இருந்தது. பாட்டிகளையும் தாத்தாக்களையும் அழைத்து சென்றவனுக்கு கணிசமான மாறுதல் இது. என்னமோ எஸ்ட்ரோஜன் ஆண்ட்ரோஜன் தரப்புகள் என்றெல்லாம் சொல்வார்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும் எனக்கு புரியவே இல்லை. இன்றைக்கு புரிந்தது. ஒரு ஆண் அருகே ஒரு பெண் என்றாலே ரசாயனம் மாறுகிறது. அந்த பெண்ணின் மேல் எப்போதாவது படும்போது ஏன் இப்படி சுகமாக இருக்கிறது? போன்சாய் தோட்டத்தின் குட்டை மரங்களை பார்க்கையில் இரண்டு பேரும் கைகோர்த்து கொண்டோம். இயல்பாக இருந்தாலும் எனக்குள் நரம்புகள் ரகளை பண்ண ஆரம்பித்தன. எனக்கு மட்டும் ரிசர்வேஷன் வாங்கி தந்துருங்க சங்கர், பிரமாதமா பரிசு ஒண்ணு கொடுப்பேன். என்ன பரிசு? சொல்ல மாட்டேன், ஆனா பிடித்தமான பரிசு தான். வாங்கி கொடுக்க போறியா? இல்ல, அது எங்கிட்டயே இருக்கு. இங்கேயா வீட்லயா? அதற்கு மேல் கேட்க முடியாமல் ரத்தமெல்லாம் வின்டர் போல உறைந்து கொண்டது. வானம் நிர்மலமாக வரவேற்க, ஆரட்டரியின் சங்கீத மணிகள் நகரத்தையே இன்பநாதத்தில் நனைத்துக் கொண்டிருக்க, செமிட் லாரன்ஸ் நதியில் ஒரு கப்பல் மெல்ல மெல்ல தோரணம் கோத்தது போல செல்ல, கார் வரிசைகள் சளைக்காமல் நேர் திசையிலும் எதிர் திசையிலும் சென்று கொண்டே சென்று கொண்டே இருக்க, பசுமை மடுக்களின் ஊடே அவ்வப்போது தோன்றிய மர வீடுகளும் பிரெஞ்சு மொழியில் அறிக்கைகளும். அந்த பெண் மறுபடி என் கையை பற்றி கொண்டாள். அவ்வப்போது இதெல்லாம் நிஜமா என்று ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டியதாக இருந்தது எனக்கு. டிக்கெட் கிடைச்சிருந்தானே சங்கர்? ஓஎஸ் என்றேன் தயக்கத்துக்கு பின். சும்மா ஃப்ளப் பண்ணி அனாவசியமா ஹோப் கொடுக்காதீங்க சங்கர். டிக்கெட் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. சாரி விபா, என்னாலான முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எம்பசில சொல்லி வச்சிருக்கேன். இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகல. உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா கன்ஃபார்ம் ஆகலாம். நிச்சயம் சொல்ல முடியாது. ஐயோ, அப்ப நான் தாரணி கல்யாணத்துக்கு போக முடியாதா? என்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றேன்னு சொன்னேன்னு இல்ல. ஒரு நாளைக்கு ஜேஎஃப்கேல இருந்து இந்தியாவுக்கு இருபத்தி நாலு பிளைட் போறது, அதுல ஒரு சீட் இல்லையா எனக்கு? என்ன கொடுமைப்பா இது? ஐயோ, நாளைக்குள்ள நான் கிளம்பியாகணுமே என்று கையை உதறிக்கொண்டு பதறினாள் அவள். நான் அவள் கையை மறுபடி எடுத்து பத்திரப்படுத்தி அனுப்பி விடுகிறேன் விபா, கவலைப்படாதே. சரி, ராத்திரி படுத்துக்கொள்ள டார்மிட்டரியில ஏற்பாடு பண்ணட்டுமா?
Don't be silly. நான் உங்க கூட உங்க ரூம்ல படுத்துக்கிறேன். உங்ககிட்ட எனக்கு எந்த பயமும் இல்ல. Thanks என்றேன். அவள் சொன்னதை பாராட்டாக எடுத்துக்கொள்வதா வேண்டாமா என்று எனக்கு சந்தேகமாக இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் நான் சரம் சரமாக அவள் ரிசர்வேஷனுக்காக போன் செய்து பார்த்தேன். வெங்கட் கூப்பிட்டதாக ஆன்சரிங் மெஷினில் இருந்து தெரிந்தது. உடனே அவனுக்கு போன் செய்தேன். எங்க போயிட்ட? சாயங்காலம் போன் பண்ணியிருந்தனே. வெங்கட், உன்னதான்ப்பா நம்பின்னு இருக்கேன் மலை போல. சரி, என்ன விஷயம்டா? டிக்கெட்டு தானே? ஆமாண்டா, கிடைக்கவே கிடைக்காது. ஆமா, யாருக்கு? என் ஃப்ரெண்டு தங்கைக்கு. அவசியமா போயே ஆகணும்டா. இல்லடா, ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதுக்கும் ஒரு ஆளுகிட்ட சொல்லி வைக்கிறேன். லாஸ்ட் மினிட் கேன்சலேஷன் ஏதாவது ஆச்சுன்னா உடனே சொல்லுவான். அரை மணி நோட்டீஸ்ல புறப்படும்படியா இருக்கும். தயாரா? வேற என்ன சொன்ன? விபா, விபா நாராயண். வீட்டை விட்டு எங்கேயும் போகாம இரு. எப்ப வேணா கால் வரும். ஒரு முறை இந்த மாதிரி அவன் ஒத்தாசை பண்ணியிருக்கிறான். ஆகவே எனக்கு சற்று நம்பிக்கை ஏற்பட்டது. அப்புறம் என்னோட பிசியை ரிப்பேர் பண்ணியாச்சா? ஓஎஸ் ஓடின்னு இருக்கு. உன்னை ஆளை பிடிக்கிறதான் கஷ்டமா இருக்கே. விபா என் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவள் போனை வைத்ததும் கிடைச்சிருச்சா என்றாள் ஆவலுடன். இல்ல விபா, இவன் ட்ரை பண்றதா சொல்லியிருக்கான். வீட்டை விட்டு நகராத, எப்ப வேணா போன் வரும்னு சொன்னான். யாராவது கேன்சல் ஆனா உடனே புறப்படும்படியா இருக்கும்னு சொன்னான். சங்கர், உங்களுக்கு ரொம்ப ட்ரபுள் கொடுக்கறேன் இல்ல? சேச்சே, இதெல்லாம் என்ன? இந்த கல்யாணத்துக்கு நான் போயே ஆகணும் சங்கர். தாரிணி என் சிஸ்டருக்கும் மேல. நான் சாரி, திரும்ப திரும்ப இதையே சொல்லி போர் அடிக்கிறேன் இல்ல? ச்சே, நீ பேசுறது எதுவுமே போர் இல்ல விபா. நீ வந்து நீ வந்து இங்க. அவள் என் வாக்கியம் முடிய காத்திருந்தாள். அதை முடிப்பதற்குரிய பரிச்சயம் ஏற்பட்டு விட்டதா? ஃபர்கட் it என்றேன் நான். அவள் தன் பெட்டியிலிருந்து மாற்று உடையை எடுத்துக்கொண்டு கிச்சனில் போய் எனக்கும் தனக்கும் காஃபி போட்டுக்கொண்டு ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு என் முன் விடுமுறை உபதேவதை போல உட்கார்ந்து கொண்டு படிக்க ஆரம்பித்தாள். ஜன்னல் வழியாக மெல்லிய வெளிச்சத்தின் உபயத்தில் அவள் கூந்தலின் விளிம்புகள் தங்கம் காட்ட இளமை, படிப்பு, நாகரீகம் எல்லாம் சேர்ந்து சதி செய்து அவளை அந்த கணத்தின் ராணியாக காட்டின. விகற்பமான எண்ணங்கள் இல்லாமல் அவளை முறைப்படி காதலித்து படிப்படியாக பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்து அவ்வப்போது மெலிசாக விரல்களையும் கரங்களையும் தொட்டு கடிதங்கள் எழுதி பழகி பழகி ஒரு நாள் மூத்தவர் சம்மதங்கள் பெற்ற பின் நிச்சயம் பண்ணி எனக்கு வேலை கிடைத்து கிரீன் கார்டு கிடைத்து அவள் பெற்றோருக்கு லீவும் கிடைத்து எல்லாமே சம்பிரதாயப்படிதான் கல்யாணம் செய்து கொள்ள விரும்பினேன். இருந்தும் இந்த கணத்தில் பொறுப்பற்று நடந்து கொள் என்று அத்தனை எண்ணங்களும் என்னை வற்புறுத்தின.
நிமிர்ந்து என்னை பார்த்தாள். நீ கல்யாணத்துக்கு போயிட்டு திரும்பி வருவியா என்று கேட்டேன். இல்லையே, இப்ப இல்ல, அடுத்த சம்மருக்கு வந்தாலும் வருவேன். It's expensive. உனக்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்தா கனடா வந்து படிக்க சம்மதமா சங்கர்? அவள் கண்கள் ஒளிர்ந்தன. இந்த டிக்கெட்டை வாங்கி கொடுங்க முதல்ல. அப்புறம் அப்புறம் உங்களுக்காகவே திரும்பி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சு ரெண்டு பேரும் ரிசர்ச் பண்ணி தக்க சமயத்துல கல்யாணம் கூட பண்ணிக்கலாம் என்றாள் விபா. என்னை சற்றே பின்வாங்கி பார்த்து, தலை வாரிக்கிட்டா கொஞ்சம் சுமாரா இருப்பீங்க போல இருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தான் தோணுது என்றாள் விபா மீண்டும். வெங்கட் மறுபடி டெலிபோன் பண்ணி டிக்கெட் இல்லை என்று சொல்லிவிட்டான். பூனைக்குட்டி போல தூங்கிக் கொண்டிருந்த அவளிடம் நான் இதை சொல்லவில்லை. காலையில் எழுந்தவுடன், இன்னைக்கு நிச்சயம் அனுப்பிச்சு வைப்பீங்களா சங்கர் என்று கேட்டாள். விபா, I am sorry என்று கூறினேன் வருத்தத்துடன். சொல்லாதீங்க சொல்லாதீங்க, டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லவே சொல்லாதீங்க. சாரி விபா, அதுதான் உண்மை. என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணியாச்சு. ஓ my God, என்ன சார், உங்களை மலை போல நம்பின்னு இருந்தேனே, உங்களை லவ் பண்ணலாம்னு கூட யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்படி காலை வாரிட்டீங்களே. இப்ப கூட லேட் இல்லையே விபா, டிக்கெட் கிடைக்குமா? இல்ல லவ் பண்றதுக்கு. நாசமா போச்சு. தாரிணி, ஏய் தாரிணி, சாரிமா, இப்ப என்ன செய்யணும்னா சொல்லுங்க. சூர்யாவுக்கு டெலிபோன் பண்ணிட்டேன், உன்னை மத்தியானம் பஸ் மார்க்கமா திருப்பி அனுப்பிட சொன்னான். ஓ my God, திரும்பி கிளியர் வாட்டர் கிராமத்துக்கா? ஐயோ என்ன ஒரு கொடுமை, அழுவேனா. பஸ் நிலையத்துக்கு போன் பண்ணி டிக்கெட்டுக்கு சொல்லிவிட்டு அவளுடைய ஏமாற்றம் நிறைந்த முகத்தை பார்க்க விருப்பமில்லாமல் தலை குனிந்தபடி சாரி என்றேன். விசுமல் சப்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்தேன். நிஜமாகவே அவள் அழுது கொண்டிருந்தாள். என்ன விபா இப்படி? உங்களுக்கு தெரியாது நான் எத்தனை தூரம் தாரணியின் கல்யாணத்துக்கு போக விரும்பினேன்னு. இங்க வந்து இப்படி மாட்டிப்பேன்னு தெரிஞ்சிருந்தா இங்க வந்திருக்கவே மாட்டேன். Shankar, Shankar please, I want to go Shankar, என்னை எப்படியாவது அனுப்பிச்சிருங்க. விபா, நான் என்ன பண்ணுவேன்? முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன். விபா, நீ தான் பார்த்துட்டு இருந்தியே. அப்படின்னா அப்படின்னா ஆமா விபா, நீ திரும்ப கிளியர் வாட்டருக்கு போயிரு உங்க அண்ணன் கிட்ட. அவள் என் மேல் புத்தகத்தை வீசி எறிந்தாள். அதற்கு பின் என்னுடன் பேசவில்லை. தன் பெட்டிகளுக்குள் வெளியே இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் அவசரமாக அடைத்துக் கொண்டு நான் கொடுத்த காஃபியை அவசரமாக உறிஞ்சிவிட்டு நான் அவளை அழைத்துச் செல்ல காத்திருந்தாள். புரொஃபசரிடமிருந்து கார் கடன் வாங்கியிருந்தேன். அறையை விட்டு மௌனமாக புறப்பட்டோம். கதவை மூடியதும் உள்ளே டெலிபோன் மணி அடித்தது. மறுபடி திறந்து வேகமாக டெலிபோன் மேல் பாய்ந்து எடுத்ததில், சங்கர், வெங்கட் பேசுறேன். இன்னைக்கு பிளைட்ல ஒரு லாஸ்ட் மினிட் கேன்சலேஷன் கிடைக்கும் போல இருக்கு. உடனே ஏர்போர்ட் போயிரு. பொட்டி படுக்கையோடவே போயிடு. புக்கிங் கவுண்டர்ல போய் டியூட்டியில யார் இருந்தாலும் சரி வெங்கட் அனுப்பிச்சாருன்னு சொல்லு. வேற யாருகிட்டையும் இதை பத்தி மூச்சு காட்டாத. அந்த பொண்ணு ரெடியா இருக்காளா?
ரெடி வெங்கட், ரொம்ப தேங்க்ஸ்ரா. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். முதல்ல ஓடு, அங்க அது போயிடும் இல்லாட்டா. விபா கண்கொட்டாமல் என்னை கவனித்துக் கொண்டிருந்தவள் கண்ணீர் கோடிட, என்ன சங்கர் என்று கேட்டாள். Vibha, you are very lucky, கிடைச்சிருச்சு, லாஸ்ட் மினிட் கேன்சலேஷன், நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரி தான். சந்தோஷத்தில் காளை பறவை போல கிரீச்சிட்டு என் அருகில் வந்து என்னை முழுசாக கட்டிக்கொண்டு உதட்டில் பச்சக் என்று முத்தமிட்டாள். நான் அந்த சந்தர்ப்பத்தை இழக்காமல் அவளை முழுவதும் கட்டி அணைத்துக் கொண்டு அவசரமாக அவள் உடம்பில் சில பாகங்களை தடவி பார்க்க துவங்கிவிட, விபாவும் அதற்கு ஈடாக எம்பி என் கன்னத்தையும் காதையும் கடிக்க ஒரு கணத்தில் நாங்கள் இருவரும் உணர்ச்சி வசப்பட்டு என் குறுகிய கட்டிலில் சாய்ந்தோம். அவள் உடையின் பொத்தான்களை நான் சோதித்து பார்க்கும்போது சட்டென்று விழிப்படைந்தவளாய் விபா என் கையை தடுத்து, வேண்டாம் சங்கர், அப்புறம் நான் இந்தியா போயிட்டு அடுத்த சம்மருக்கு வந்துடுறேன் சங்கர், இங்கே மாண்ட்ரியாலேயே ஒரு வாரம் தங்குறேன், அப்ப எல்லாம் வச்சுக்கலாம் என்றாள். சட்டென்று எழுந்து உடைகளை சரி செய்து கொள்ள நான் சாரி விபா என்றேன். இல்ல சங்கர், இதுக்கு ரெண்டு பேருமே காரணம்தான் என்றாள். Oh, I am so happy என்றேன். அம்பு போல கிலோமீட்டர் கணக்கில் நீண்ட ஏர்போர்ட் ரஸ்தாவில் விபா என் அருகில் ஒட்டி கொண்டுதான் வந்தாள். டிக்கெட் வாங்கி கொடுத்ததற்காக இந்த சலுகைன்னு தானே நினைக்கிறீங்க? இல்ல விபா, டிக்கெட்டோ டிக்கெட் இல்லையோ அந்த சம்பவம் நடந்திருக்கும்னு தான் தோணுது. விபா, ஒரே நாள் பழக்கத்துல ஒரு பொண்ணு மேல காதல் கொண்டதா கின்னஸ்ல இருக்குமா? ஒரு கணத்துல கூட நிகழலாம் என்றாள் விபா. லெட்டர் எழுதுவியா விபா எனக்கு? நிச்சயம். நீ ஒரு மணிக்கு ஒரு தரம். விமான நிலையத்தில் கவுண்டரில் கொஞ்சம் பலவீனமாகத்தான் சொன்னேன். விபா நாராயணன். வெங்கட் சொல்லியிருந்தாரே. Oh yes, you are lucky Vibha. அவளை பார்த்து கண்ணடித்தார் அந்த சிப்பந்தி. ஒரு சீட் இருக்கு என்று கூறினார். எனக்கு அழுகையே வந்துவிட்டது. என்ன சங்கர்? மறுபடி சந்திச்சே ஆகணும் விபா. என்ன? எம்எஸ்சி முடிக்கிறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க நிச்சயம் இங்க வருவேன். சங்கர், நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் ஆழமா. என்ன நெக்ஸ்ட் சம்மர் என்று இரண்டு கண்களையும் சிமிட்டினாள். வரேன் சங்கர், பை. சமத்தா இரு. பை விபா. ஏர் இந்தியாவின் பிரம்மாண்டமான கனிஷ்கா விமானத்தில் விபா ஏறிச் சென்றாள். கதை இதோட முடிஞ்சது. மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறவரு சோசியல் மீடியாவில் இந்த கதையை போட்டு இந்த கதை சம்பந்தமா இதுக்கு ரிலேட்டடான ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
அது என்னங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ இந்த கதை வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இப்போ அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய விஷயத்தை இப்ப கேட்கலாம். மீனாட்சி சுந்தரம் அவர்கள் பதிவு செய்தது. இந்த கதை வெளிவந்து இரண்டு மூன்று வருடங்களுக்கு பிறகுதான் நான் படித்தேன். இந்த கதை இங்கே முடியும் போதே அப்போது என் மனதில் லேசான சோகம் அப்பிக்கொண்டது. ஆனால் பிற்பாடு இதற்கு ஒரு பின்கதை இருக்கிறது என்று தெரிந்த போதுதான் இந்த கதை மறக்க முடியாமல் போனது. அது இப்போது உங்களுக்காக. இரண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு காலிஸ்தான் இயக்கம் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பஞ்சாப், ஹிமாச்சல், ஹரியானாவை சேர்த்து பாகிஸ்தான் போலவே காலிஸ்தான் என்று தனி ராஜ்யம் கேட்கும் எண்ணம் பஞ்சாபியருக்கு இருந்தது. ஆனால் பெரிதாக முயற்சிக்கவில்லை. பிறகு இந்த பகுதிகள் சுதந்திர இந்தியாவின் ஒரு பகுதியாக ஆனாலும் தனி நாடு கேட்கும் எண்ணமுடையவர்கள் பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இதற்காக மெல்ல தீவிரவாதத்தை நோக்கி நகர ஆரம்பித்தார்கள். இதற்கு அப்போதைய பாகிஸ்தானும் மறைமுக ஆதரவு கொடுக்க கனடாவில் இருந்த சீக்கியர்கள் பொருள் உதவியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜூன் மாதம் சீக்கிய தீவிரவாதிகள் அமிர்தசரஸ் பொற்கோயிலை கைப்பற்றினர். இதற்கு எதிர்வினையாக அன்றைய பிரதமர் இந்திராவின் வழிகாட்டலில் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்ற பெயரில் இந்திய ராணுவம் அதிரடி தாக்குதல் நடத்தி அங்கிருந்த காலிஸ்தான் தீவிரவாதி பிந்திரன்வாலேயை சுட்டுக் கொன்று பொற்கோயிலை மீட்டது. அந்த பிந்திரன்வாலே இறப்புக்கு பழிவாங்கத்தான் பிற்பாடு சத்வந்த் சிங், பியாந்த் சிங் என்ற இரு சீக்கிய மெய்காப்பாளர்களால் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் சல்லடையாக சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்திரா இறப்பு காரணமாக நாடெங்கும் கலவரம் வெடிக்க அதனால் கிட்டத்தட்ட எட்டாயிரம் அப்பாவி சீக்கிய மக்கள் கொல்லப்பட்டு அவர்களது சொத்துக்களும் சூறையாடப்பட்டன. இதனால் அன்றைய தேதியில் கனடாவில் எஞ்சியிருந்த காலிஸ்தான் இயக்க தீவிரவாதிகள் வைத்த வெடிகுண்டு வெடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி மூணு அன்று மான்ட்ரியல் நகரிலிருந்து புதுடெல்லி சென்ற ஏர் இந்தியாவின் Kanishka Boeing seven forty seven விமானம் முப்பத்தோராயிரம் அடி உயரத்தில் நடுவானில் சிதறியது. இதில் இறந்த மொத்தம் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பேரில் இருநூத்தி அறுபத்தி எட்டு கனடியர்களும் இருபத்தேழு பிரிட்டிஷாரும் இருபத்தி நான்கு இந்தியர்களும் இருந்தார்கள். அதில் ஒருத்தியாகத்தான் இந்த விபா என்ற பாத்திரத்தை சுஜாதா படைத்திருந்தார் என்பதும் இனி அவள் திரும்பவே மாட்டாள் என்றும் தெரிந்தபோது அன்றைய இளம் வயதில் என் மனதில் மாறாத சோகத்தை ஏற்படுத்தி இன்று வரை மறக்க முடியாமல் செய்துவிட்டது. இப்போதும் மகளை இழந்த அப்பா, பெற்றோரை பிரிந்த குழந்தை, கணவனை பார்க்க போன புது மனைவி என்று இறந்தவர்கள் பலர் பற்றி படிக்கும்போது மறுபடி இந்த கதை நினைவில் வந்துவிட்டது.